Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இளையராஜா வந்து நோட்டீஸ் ஒன்று அனுப்பிச்சிருக்கிறாருப்பா சன் பிக்சர்ஸ்க்கு. என்னப்பா நோட்டீஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, வா வா பக்கம் வா அப்படிங்கிற பாட்டு இருக்குல்ல, அந்த படத்தை கூலி டைட்டில் டீசர்ல வந்து யூஸ் பண்ணியிருக்கிறாங்க, எந்த ஒரு பர்மிஷனுமே இல்லாமல் அப்படிங்கிற மாதிரி சொல்லி இந்த ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாரு. நீங்கள் அந்த சாங்கை நீக்கல அப்படின்னா, அந்த டைட்டில் டீசர்ல இருந்து நீக்கல அப்படின்னா இதுக்கு அடுத்ததாக வந்து கோர்ட்டில் சந்திப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்கிறாரு. இதை பார்த்து ஆடி போயிருக்கிறாங்க சன் பிக்சர்ஸ் அப்படிங்கிற மாதிரி. எப்பா உங்களோட எவ்வளோ பெரிய ஃபேன் நாங்கள், அதுவும் எத்தனை நிகழ்ச்சியெலாம் நடத்திருக்கோம் உங்களுக்காக, எங்கள் மேலேயே நோட்டீஸ் கொடுக்குறீங்க பாருங்களேன் அப்படிங்கிற மாதிரி வந்து ஷாக் ஆகி இப்போ சன் பிக்சர்ஸ் ஒரு அதிர்ச்சியில் இருக்கிறாங்களாம்மா. கூடிய சீக்கிரமே அதுக்கான ஆக்ஷன் எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இல்லை சமரசம் பேச போகிறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் இப்படி பார்த்துடலாம் அப்படிங்கிறது தான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இளையராஜா நோட்டீஸ் கொடுத்துருக்கிறாருல, இதை பற்றின உங்களோட தாட்ஸ் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு இந்த மாதிரி அப்டேட்ஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.